விசாரிப்பது, படிப்பது, சிந்திப்பது ஞான யோகம். எதை பற்றி? இந்த மூன்றை பற்றி. இந்த மூன்று என்ன? பொங்கல் இன்னொரு வைக்க வந்தார். நான் சொன்னேன் போதும்னு சொன்னேன். ஆமாம், சாமி கிளாஸ் எடுக்க போறாரு, இன்னும் பொங்கல் நிறையா சாப்பிட்டா தூக்கம் வந்துடும். சரி, அதே நம்ம கைவல்ய நவநீதத்தை சொல்லுவேன். இந்த கைவல்ய நவநீதத்தை அவர் சொல்லுவார். என்னன்னு சொன்னா, எல்லா புலவர்னா புரட்டி நினைச்சிடக்கூடாது. புலவர்னா மகான்கள், மகாத்மாக்கள், குருமார்கள். குருமார்கள் வந்து எவ்வளவோ புத்தகங்களை அங்கங்க கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுல எனக்கு தெரிஞ்சதை அதை கலெக்ட் பண்ணி பொதுவா அந்த சுருக்கமா இந்த கைவல்ய நவநீதத்தை நான் கொடுக்கின்றேன்னு அவர் சொல்வார். அது மாதிரிதான் நானும் நான் கற்ற, கேட்ட, சிந்தித்த, புரிந்த, தெளிந்த, உணர்ந்த கருத்துக்களை நான் உங்களிடம் பரிமாறுகிறேன். புலவர்கள் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி கிராமத்து தெருக்களையே பள்ளிக்கூடங்களாய் பாடம் படித்து வந்த அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. படித்த விஷயங்களை உங்களோடு பரிமாற வருகிறேன்னு ஒரு இயக்குனர் சொல்லுவார். அது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கவங்க அவங்கவங்களுக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு நம்ம வேண்டிய பொது காரியங்களை செய்து கொண்டு இருப்பதற்குத்தான் இந்த ஒரு பயிற்சி முகாம். ஆனால் ஏனோ தெரியல, அது மாதிரி நம்ம ஆன்மீக சாதனையிலிருந்தே பெரும்பாலும் இந்த மூன்றை பற்றிய விசாரம் இல்லாமல், மூன்றை பற்றிய ஞானம் இல்லாமல், குறிப்பா இந்த சாஸ்திர விஷயங்களை பற்றி நம்ம அறியாமல் நாம் மற்ற விஷயங்களிலேயே மூழ்கி அதிலேயே இருந்து விடுகிறோம். அதனால நமக்கு இது வந்து தெரிவதில்லை. முன்னூறு கூடங்கள்ல மகாத்மாக்களை சொன்னது சொல்றீங்கிற, ஏன் பகவான் கிருஷ்ணரே ரிஷிகளும் ஞானிகளும் அறிந்த ஒன்றை நான் உனக்கு கூறுகின்றேன் அர்ஜுனா, என்னுடைய கருத்து அல்ல, அவங்க கூறியதை நான் கூறுகின்றேன்.
அப்ப யாரு என்ன கூறினாலும், யாரு என்ன படித்தாலும், யார் என்ன சாதனைகளை செய்தாலும் எதிலிருந்து வந்தது? வேதத்திலிருந்து, சாஸ்திரத்திலிருந்து தான் அனைத்து கருத்துக்களும் வந்தது. ஒரு வேதம் சாஸ்திரம்ங்கிறது ஒரு விதை மாதிரி. மரங்கள் இலைகள் கிளைகளையும் தாங்கக்கூடியது. இந்த விதையின்றி மரம் இருக்காது. இந்த வேரின்றி வேருமே அனைத்து மரங்களையும் தாங்கக்கூடியது. அந்த வேர்தான் சாஸ்திரம், அந்த வேறுதான் வேதம். இதை பின்பற்றுபவர்கள்தான், இதுதான் சனாதன தர்மம், இதுதான் வைதீக தர்மம். இதை பின்பற்றுவதுதான் பண்பாடு. இதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் சனாதனி, சனாதனம் பேர். அப்ப சனாதனம் அப்படின்னா என்ன? இந்த வேதத்தை சாஸ்திரத்தில் கூறப்பட்ட விஷயங்களை பின்பற்றுபவர்களுக்கு பேரு சனாதனம். அது எதை பற்றி கூறுகின்றது? எப்பொழுதுமே மாறாமல் அழியாமல் என்றுமே ஒரே தன்மையை உடைய, என்றுமே ஒரே சொரூபத்தை உடைய, எப்பொழுதுமே நாசமாகாமல் இருக்கக்கூடிய, முதுமைகள் இல்லாத, இளமைகள் இல்லாத, வறுமைகள் இல்லாத, துயரம் இல்லாத, துக்கம் இல்லாத, மானம் இல்லாத, அவமானம் இல்லாத அந்த சனாதன தர்மத்தை பின்பற்றி நம்முடைய கடமைகளை யார் செய்கிறார்களோ அவர்கள், யார் பின்பற்றுகிறார்களோ அதற்கு பெயர்தான் சனாதன தர்மம் பெயர். அப்ப சாஸ்திரம் வேதம் என்பது அது ஆணிவேர், அதிலிருந்து உருவானதுதான் மற்ற நூல்கள். அப்ப வேதம் சாஸ்திரம் அப்படிங்கிறது என்ன? இறைவனால் ஈஸ்வரனால் கொடுக்கப்பட்டது. ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. புரியுதா? ஈஸ்வரனிடமிருந்து வேதம் வந்ததுன்னு சொல்றோம். ஆனா தேவாரத்துல கைலை மலையானே போற்றி போற்றி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றின்னு வரும். ஆறு அங்கமும் நாலு வேதமும் ஆனாய் போ. நாலு வேதமே நீதே. நீனா யாரு? கடவுள்.
கடவுள்னா யாரு? கடவுள் படைத்த இந்த உலகம், அதுவே நீதான், எல்லாமே நீயாத்தே இருக்க. ரிக், யஜூர், சாமம், அதர்வணம்னு பேர். அந்த ஆறு சமயங்களும் பின்பற்றுபவர்கள் யாரு? இந்து. ஆறு சமயத்தை பின்பற்றுபவர்கள் அல்லது சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள், தர்மமே இறை சொரூபமாக பின்பற்றுபவர்கள், வேத சாஸ்திரமே இறைவனிடம் வந்ததாக பின்பற்றுபவர்களுக்கு பெயர்தான் இந்து தர்மம்னு பேரு. அதுதான் இந்து சமயம்னு பேரு. அப்ப வைதீக தர்மத்தை, வேதம் விதித்துள்ள கடமைகளை பின்பற்றுவது, அந்த தர்மமே இறை சொரூபமாக இருந்து அவரவர்களுக்குரிய தர்மத்தை இறைவனாக பாவித்து தர்மப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்பவர்களுக்கு பேர்தான் இந்து சமயம். தர்மத்தை பற்றியும் தர்மத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றியும் புகட்டுவதுதான் வேதம், சாஸ்திரம் அல்லது மனிதனுடைய குறிக்கோள், வீடு பெற்றை அடைவதற்குரிய வழிமுறைகளை கூறுவதுதான் சாஸ்திரம், வேதம். அந்த சாஸ்திரத்திலிருந்து வந்ததுதான் தேவாரம், திருவாசகம், தாயுமானவர், திரு திருவள்ளுவர் எக்ஸெட்ரா. வெளியே சேவைக்கு போனால் அந்த காரியத்தை செய்யணும், சமையல் போனால் சமையலை செய்யணுமா இல்லையா? அது மாதிரி ஆத்ம சாதனை பயிற்சிக்கு வந்திருக்கின்ற நாம் செஞ்ச இந்த புண்ணியத்தினுடைய விளைவாகத்தான் நம்ம பயிற்சிக்கு வந்திருக்கோம். எதை பற்றிய அறிவை? சன்னியாசத்துடைய முக்கிய குறிக்கோள் அல்லது மனித பிறருடைய முக்கிய குறிக்கோள், எதை அடைய வேண்டும், எதை அறிய வேண்டும், எதை அறிந்தால் நம்முடைய வாழ்க்கை பூர்ணமாகின்றது, எதை அறிந்தால் நாம் அனைத்தையும் அறிந்ததாகின்றது, எது? அந்த மூன்று. அந்த மூன்று என்ன? ஜீவாத்மா. ஆமா, விடமாட்டேன் உங்களை. போது சாமி, நாங்க மூன்றுதே சொல்லக்கூடாது, எல்லாம் இதே ஸ்டெப்னி ஸ்டெப்னி தம்பி எதை வேணாலும் செய்யலாம். அது மட்டுமல்ல, இன்னொன்னு நினைக்குங்க, இந்த சந்நியாசம் எடுத்தவனுடைய லட்சியமே, சந்நியாச தர்மமே இந்த மூன்று தான், மூன்று தான். சாரி, இந்த மூன்று தான். எந்த மூன்று? ஞான யோக விசாரம் செய்வதே சன்னியாசத்தோட நோக்கம். அதுக்கு தான் சன்னியாசம் எடுக்கிறது, அதுதான் குறிக்கோள்.